நீ பேசாமல் போற, நீ பேசாமல் வர, வீட்டில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு எதுவுமே கண்டுக்கவே மாட்டேங்கிற. பொங்கல் வேற வருது, ஜாமான்லாம் வாங்கணும், காசு இருந்தால் கொடுத்துட்டு போ.
பொங்கலுக்கு ரெண்டு நாள் இருக்கும் போது தான் சம்பளம் போடுவாங்க, நான் என்ன பண்றது?
எப்போ கேட்டாலும் இல்லை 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 இல்லை. ஏக்கா காலையிலே என் மாமா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க என்னாடி? பின்ன பொங்கல் வந்துருச்சு, செலவு நிறையா இருக்குது, காசு கேட்டால் இல்லைங்கிறாரு. அட அதுக்காக ஏன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? நமக்கு இந்த மாதம் ரெண்டாயிரம் கிடைக்க போகுதுக்கா. என்னடி சொல்றீங்க, ரெண்டாயிரம் கிடைக்க போதா? எப்படிடி? இந்த மாதம் நமக்கு பதினஞ்சாம் தேதி ஏறும்ல ஆயிரம் ரூபா காசு, அது பத்தாம் தேதியே ஏறிடுமா? பதினஞ்சாம் தேதி பொங்கலுக்கு ஆயிரம் ரூபா தராங்களாக்கா. அப்புறம் ஏங்கா கவலைப்படுற? வாக்கா.
இனிமே உங்க அலப்பறை தாங்க முடியாது.
நம்ம தெருவில் இருக்க எல்லாரும் போயிட்டாளுங்க, நம்ம மட்டும் தான் இங்கே நிற்கிறோம். சீக்கிரம் வாக்கா. கொஞ்ச நேரம் அந்த பிள்ளைய பார்த்துக்கையா, ரேஷன் கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
அட போடி, எனக்கு நிறைய வேலை கிடக்கு. ஆயிரம் ரூபா காசு வாங்கினா நீ தானே வச்சுக்க போற, எனக்கா தர போற?
ஆமாம், ஆயிரம் ரூபா காசை வாங்கி நானே வச்சுக்க போகிறேன். வீட்டில் இல்லாத பொருளை தானே வாங்க போகிறேன்.
எம்மா, நான் அப்பா கூட இருக்க மாட்டேன், அப்பா என்னை அடிப்பாருமா. என்னைய போய் புள்ளைய பார்த்துக்க சொல்றா பாரு.
அக்கா பாத்தியா, ஆளுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாளுங்க, ஒரு வார்த்தையாவது எவ்வளவு சொன்னாலா பாத்தியா? அவளுங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா வந்து பேசுவாளுங்க, அப்போ பார்த்துக்கலாம் விடு. காலையில எட்டு மணிலேருந்து நிற்கிறோம், சீக்கிரம் கொடுங்க, நாங்கள் போகிறோம், வீட்டில் நிறைய வேலை கிடக்கு. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கா கொடுக்குறீங்க, எங்களுக்கு கொடுத்தா நாங்களும் வீட்டுக்கு போவோம்ல. இந்தாம்மா, கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க மாட்டீங்களா? வந்ததுலேருந்து நொய் நொய் நொய்னு பேசிக்கிட்டே இருக்கீங்களே, வேலை பார்க்க விடுங்கம்மா.
ஏக்கா என்னக்கா இவ்வளோ நேரம் ஆக்குறீங்க? வீட்டில் பொங்கல் வேலை நிறையா இருக்குக்கா.
மேடம் பச்சை பிள்ளைய வச்சுட்டு நிற்கிறேன் மேடம், ரொம்ப நேரம், சீக்கிரம் பணத்தை கொடுங்க மேடம். இந்த ஆயிரம் ரூபா வாங்குறதுக்குள்ள இவ்வளோலாம் மேடம்னு சொல்ல வேண்டியதாக இருக்கு.
இந்தாம்மா, உங்களுக்கு எத்தனை ஆயிரம் ரூபா வேணாலும் பத்தாதா? எப்ப பார்த்தாலும் இனாமா இனாமான்னு வந்து நின்னுகிட்டே இருக்கீங்க.
ஏன்டா உன் வீட்டு காசு எதுவும் கொடுக்குறியா? ரொம்ப சலுப்பா பேசுற.
உங்களுக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாம் கீவுல நிக்கிறாங்க பாரு, நீங்களும் போய் அவங்களுக்கு பின்னாடி நில்லுங்க போங்க.
ஏய், அவங்க பின்னாடி நாங்கள் போய் நின்னா நாளைக்கு தானே வாங்க முடியும். நாங்கள் ஒரு கியூ, அவங்க ஒரு கியூ.
ஏம்மா முன்னாடி நிற்கிறவளுங்க எப்படி சண்டை போட்டு கிடக்குறாளுங்க பத்தியா? இவளுங்கள்ட்டெல்லாம் இனிமேல் பேசவே கூடாதுக்கா. ஏக்கா இனிமேல் நம்ம மூணு பேர் ஒன்றா இருப்போம்க்கா, பிரியவே கூடாது.
காசுனா என்ன அழைச்சா அலையறாளுங்க பாரு.
ஏய் இப்போ என்னடி சொன்ன? காசுக்காக என்ன அழைச்ச அலையிறம்மா, நீ எதுக்குடி வந்து நிற்கிற? காசுக்காக தானே வந்து நிற்கிற.
இந்த பொம்பளை என்ன வாடி புடிங்கிற? மரியாதை இல்ல உனக்கு, மரியாதையா பேசு, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கு.
என்னக்கா இவகிட்டலாம் போய் கத்திட்டு இருக்கா? இவெல்லாம் ஒரு ஆளாக்கா? இல்லடி, காசுக்காக என்ன அழைச்சா அலையிறாளுங்க பாருன்னு சொல்றாடி. இவ எதுக்குடி வந்து நிற்கிறா? பொழுது போலன்னு வந்து நிற்கிறாளா? காசுக்காக தானே வந்து நிற்கிறா. இந்தாம்மா வந்ததுலேருந்து ஒரே சல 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 சலன்னு சத்தமாக கிடக்கு, பெரிய தொல்லையாக இருக்கும் உங்களோட. உங்கள் சத்தத்தில் நாங்கள் யாருக்காவது ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டோன்னா எங்கள் தலையில தான் விடியும். பேசாமல் இருக்கீங்களா? ஆமாம், நீங்களாம் எந்த வார்டு?
மேடம் நாங்களாம் ஏழாவது வார்டு மேடம்.
இந்தாம்மா வார்டு பிரகாரம் தான் கொடுக்குறோம். இன்றைக்கி தான் ஒன்றாம் நம்பர் வார்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏழாவது நாள் தான் பணம் வரும். போயிட்டு ஏழாவது நாள் வாங்க போங்க.
என்னங்க முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா? கால் கடுக்க நின்று சண்டையெல்லாம் போட்டிருக்கிறோம், இப்போ போயிட்டு ஏழாம் நாள் வாங்குற.
மேடம், காலையில் எட்டு மணிலேருந்து நிற்கிறேன் மேடம், எனக்கு மட்டும் கொடுங்க மேடம்.
உனக்கு மட்டும் கொடுத்தா மற்றவங்களாம் கேட்க மாட்டாங்களா? போயிட்டு ஏழாவது நாள் வாங்க போங்க எல்லாரும். ஏம்மா பாப்பா, நாங்கள் மொத வார்டுமா, மொத வார்டுக்காரங்களாம் முன்னாடி வந்து வாங்கிட்டு போங்கம்மா. ரொம்ப ரொம்ப thanks madam. என் கடமையை தாம்மா நான் செய்கிறேன், இதுக்கெல்லாம் எதுக்குமா thanks சொல்கிறீங்க? உங்கள் காசை வாங்கிட்டு போங்கம்மா.
அடிப்பாவீங்களா, மொத ஆளாக நின்னேன், கடைசி ஆளாக நிற்க வச்சிட்டீங்களேடி.
கடைசியாக வந்த ஆளுக மொத ஆளாக வாங்குற ஆளுங்க பாரு. உங்களை மொத ஆளாக விட்டுருக்கேன்ல, போகும்போது ஆளுக்கு இருபது ரூபா கொடுத்துருப்போங்க. அடி பாவிங்களா, இதுக்கு மாடி லஞ்சம் வாங்குறீங்க?
லஞ்சம் என்ன அசிங்கப்படுத்தாதம்மா, அன்பளிப்புன்னு சொல்லுமா. புள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை பாரு இவளுக்கெல்லாம்.